நம்ம உலக நாயகன் நடிகர் Kamal Haasan காமெடியையே ரொம்ப சீரியஸா பண்ணுவாப்புல. தென்னாலி, மைக்கேல் மதன காமராசன் அப்படின்னு அவர் காமெடியில் கலக்கிய பல படங்களை சொல்லலாம். இப்ப அரசியல்வாதி தலைவர் கமல் அதை விட சீரியஸா காமெடி பண்ணிட்டு இருக்காப்புல. இந்த செய்தியை படிச்சு சிரிச்சு மாளல, நீங்களும் சிரிக்கணும்ல, தொடர்ந்து பாருங்க.
உங்கள் குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்க போகும்.
நம்ம ஆண்டவர் தேஞ்சி தேஞ்சி கட்டரும்பா போன தன்னோட மைய கட்சி செயற்குழு கூட்டத்தை கூட்டி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை தொடங்கிட்டார். அடிடா, அண்ணன் என்ட்ரி கொடுக்கறதையும் பேசுறதையும் பார்க்கையில அடடடடா. இப்படி மீட்டிங் போட்டு கூட்டாட்சி தத்துவம், கிராமப்புற வேலைவாய்ப்புகள், சீர்திருத்தங்கள், அடையாள அரசியல் குறித்த தீர்மானங்களை எடுக்கணும்னு தீர்மானம் போட்டுட்டாங்க. முக்கியமா அதே மத அரசியலை தடுக்க திராவிடத்தோடு கூட்டு அப்படின்னு முடிவாகி இருக்கு இந்த கூட்டத்துல. இந்த முடிவை எடுக்க எதுக்குப்பா மீட்டிங்கு? இப்ப இவங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இந்த மீட்டிங்? ஒருவேளை 234 தொகுதியில எத்தனை தொகுதியை திமுகவுக்கு கொடுக்கறது அப்படின்னு முடிவு பண்ண கூடியிருப்பாங்களோ? அப்புறம் என்னங்க, ஆடிக்காத்துல பானையும் பம்பரமே 2 சீட்டா 4 சீட்டான்னு தெரியாம திகச்சு போய் நிக்கிற நேரத்துல இவர் கட்சிக்கு 15 சீட்டு கொடுக்கணுமா அறிவாலயம் போய் கேட்க போறாங்களா? அதை விட மிக கொடுமையான சீரியஸ் காமெடி என்னன்னா, இன்னும் எத்தனை தொகுதி கிடைக்கும், எந்த தொகுதி கிடைக்குன்னு கூட தெரியாம விருப்ப மனுக்கள் பெறப்படும்னு அறிக்கை வேற விட்டுட்டாங்க. உடனே போய் ஒரு ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்துட்டு கமல் கூட ஒரு போட்டோ எடுத்துட்டு வரலான்னு கிளம்பிடாதீங்க. விருப்ப மனு ஒன்றும் இலவசம் இல்லைங்க, 50,000 ரூபா கொடுக்கணும். 234 தொகுதிக்கும் விருப்ப மனுக்கள் வாங்க நாங்க ரெடி, கொடுக்க நீங்க ரெடியா? நம்ம கேள்வியெல்லாம் திமுகவிடம் கையேந்தி ஒன்னோ ரெண்டோ சீட்டு வாங்க போறீங்க, அப்புறம் எதுக்கு இந்த அலம்பல் எல்லாம்? ஏற்கனவே
இருட்டை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், ஏன்னா விடியும், அப்போ உதயம் வரும். உதயநிதியும் வருவாரு, முதலமைச்சர்.
அப்படின்னு சொன்னவர் தானே நீங்க. அப்புறம் தலைவா, உங்க ஆளுங்களை கொஞ்சம் அடக்கி வாசிங்க சொல்லுங்க, ஆர்வ கோளாறுல இப்படியெல்லாம் பேசுறாங்க
பாராளுமன்ற தேர்தலில் 2024 மக்கள் நீதி மையத்துடைய பங்களிப்புல திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் மாபெரும் வெற்றி பெறுவதற்கு Makkal Needhi Maiam தலைவரின் பிரச்சாரமும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்களின் உழைப்பு இருக்க போய் தான் 40க்கு 40 தொகுதிகள் வாங்குவதற்கு வாய்ப்பாக அமைந்தது.
இதையெல்லாம் அவர் கேட்டா கிடைக்கிற ஒன்று ரெண்டுலும் மண்ணு விழுந்துடும், பார்த்துக்குங்க. கூட்டணி கட்சியா லட்சணமா எப்படி இருக்கிறதுன்னு தெரியலன்னா பேசாம நம்ம வைகோ ஐயா கிட்ட ஒரு டியூஷனுக்கு போங்க. ஆனா இதை விட மக்கள் நினைவுகளை எல்லாம் மீண்டும் மலர வைக்க டார்ச் சின்னத்தை ஒதுக்குனது தான் தேர்தல் கமிஷனின் மகா குசும்பு வேலை. யாரால் மறக்க முடியும் அந்த விளம்பரத்தை?
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
தலைவன் கமலின் ஒரு அன்று இன்று பார்ப்போமா?
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே, அவங்களுக்கா? திமுகங்கிறது வந்து ஒரு உணர்வு.
உதயநிதியும் வருவாரு, முதலமைச்சர்.
ரைட்டு, தேர்தல் நெருங்க நெருங்க பல பல காமெடிகள் நடக்கும். நாமும் அதை தொகுத்து கொண்டு வருவோம். லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுடுங்க.